தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு எதிர்ப்பு தெரிவித்து அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் ஏற்பாடு செய்திருந்த எதிர்ப்பு பேரணியை கலைப்பதற்கு போலீசார் இன்று பிற்பகல் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொண்டனர். நீதிமன்ற உத்தரவையும் கருத்தில் கொள்ளாமல் மாணவர்கள் இந்த எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர்.
அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் இன்று பிற்பகல் கோட்டை ரயில் நிலையத்திற்கு முன்பாக பேரணியை ஆரம்பித்தனர். மக்களுக்கு இடையூறு ஏற்படும் வகையிலான ஊர்வலம் மற்றும் பேரணியை தடை செய்து கொழும்பு நீதவான் நீதிமன்றம் தடை உத்தரவொன்றை பிறப்பித்திருந்தது.
අපිට තියෙන නිසා ඉතින් මේක බාර ගන්න අපිට බාර දීම අපේ වගකීමක් තියෙනවනේ. බාර ගන්න ඕන අපි බාර දුන්නා.
தடையுத்தரவை கருத்தில் கொள்ளாமல் மாணவர்கள் எதிர்ப்பு பேரணியில் ஈடுபட்டமையினால் கோட்டை மற்றும் அதனை அண்மித்த பகுதியிலும் கொம்பனி தெருவிலும் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு வரை பேரணியாக செல்வதற்கு மாணவர்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த போதிலும் இப்பன்வள சந்தியில் போலீசார் வீதியை மறித்தனர். பின்னர் ஆர்ப்பாட்டக்காரர்கள் பிரேக்புரூக் பிளேஸ், டோசன் வீதி ஊடாக விகார மகாதேவி பூங்கா வரை பயணித்தனர்.
මල්ලි විරෝධතා යන්නේ මොකටද? විරෝධතා යන්නේ මොකටද? කියන්න මට. විරෝධතා යන්නේ මොකටද? කොහෙද යන්නේ? විරෝධතා යන්නේ මොකටද? කියන්නකෝ. මොකටද විරෝධතා යන්නේ? හා? විරෝධතා අරමුණ මොකක්ද? කියන්නේ විරෝධතා යන්නේ මොකටද?
விகார மகாதேவி பூங்காவிற்கு அருகில் வீதியை மறித்து போலீசார் மீண்டும் நீதிமன்றத்தின் தடை உத்தரவு தொடர்பில் மாணவர்களுக்கு விளக்கம் அளித்தனர்.
ඔයාලගේ නිදහස් ගමනට උපරිම ඉඩ දුන්නා. කරුණා කරලා මෙතනින් නවතින්න. නෑ. උසස් අධ්‍යාපන අමාත්‍යාංශය.
போலீசாரின் உத்தரவையும் மீறி முன்னோக்கி செல்ல மாணவர்கள் முயற்சி மேற்கொண்ட போது போலீசார் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொண்டனர். மீண்டும் மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயற்சித்த போது மீண்டும் ஒரு தடவை போலீசார் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொண்டனர்.
ஆர்ப்பாட்டத்தின் போது காயமடைந்த மாணவர்கள் சிலர் தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். ஆர்ப்பாட்டம் காரணமாக கொழும்பின் பல பகுதிகளில் இன்று கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டது.